ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதः பந்தனாத்யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். இப்ப நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், உத்தானே வாபி அனுத்தானே அப்பி அப்பிரமத்தः ஜிதேந்திரிய சமாதிஷட்கம் குர்வீத சர்வதா பிரயதோ யதிஹி. யதிஹி இந்த சாதகனானவன் உத்தானே அப்பி அனுத்தானே வாபி, அவன் விழிப்பு நிலையிலேயோ இல்ல சமாதி நிலையிலேயோ, விழிப்பு நிலை அப்படின்னா கண்ணை திறக்கிறது அப்படின்னு கண்ணை திறந்துட்டு இருக்க நிலையோ கண்ணை மூடிட்டு இருக்க நிலையிலான்னு இல்ல, கண்ணை திறந்துட்டு இருந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும் சரி, கண்ணை மூடின்னு உட்கார்ந்துட்டு இருந்தாலும் சரி, விழிப்பு நிலை. அந்த விழிப்பு நிலையிலேயோ இல்ல சமாதி நிலையிலேயோ, இது தெரியாத, இது இந்த திரிபுட்டி இல்லாத சமாதி நிலையிலேயோ அப்பிரமத்தக, அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்பிரமத்தக கவனக்குறைவு இல்லாம, சரியா? ரெண்டாவது ஜிதேந்திரிய, இந்திரியங்களை ஜெயிச்சவனாக, பிரயதக சுத்த அந்தக்கரணத்தோட, தூய்மையான மனத்தோட, தூய்மையான மனது இருக்கணும், தூய்மையான இந்திரியங்கள் இருக்கணும், அதே மாதிரி ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மூணுத்தோடையும் சர்வதா சமாதி சக்தம் குருவியத்த, எப்பவும் சமாதி, இந்த ஆறு வகையான சமாதியும் அவன் பழகணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது விபரீதார்த்ததீயாவத் ந நிःशேஷம் நிவர்த்ததே ஸ்வரூபஸ்புரணம் யாவத் ந பிரசித்தியதி அனர்கலம் தாவத் சமாதி ஷட்கேன நயேத்காலம் நிரந்தரம். இப்போ இந்த சமாதி எவ்வளவு நாள் பழகணும் அப்படின்னு கேட்டா, என்ன திருப்பி திருப்பி இதே கேள்வி கேட்டுட்டு இருக்க, எவ்வளவு நாளைக்கு வியாதி இருக்கோ அதுக்கு தெரியும். எனக்கு வியாதி போயிடுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நியாயமான கேள்வி. எனக்கு வியாதி போயிடுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்போ அதுக்கு சொல்றாரு, விபரீதார்த்ததீஹி யாவத் ந நிःशேஷம் நிவர்த்ததே ஸ்வஸ்புரணம் யாவத் ந பிரசித்தியதி அனர்கலம் தாவத் சமாதிஷட்கேன நயத்காலம் நயத்காலம் நிரந்தரம். யாவத் விபரீதார்த்ததிஹி நிःशேஷம் ந நிவர்த்ததே. எது வரைக்கும் விபரீத அர்த்ததிஹி அர்த்தங்கள் விஷயங்களை குறித்த விபரீதமான புத்தி, நான் எனது அப்படிங்கிற புத்தி எது வரைக்கும் நிःशேஷம் ந நிவர்த்ததே முழுமையாக பாக்கி இல்லாம நீங்களையோ, எது வரைக்கும் நீங்காம இருக்கோ விஷயங்கள், இது முதல். இது மாத்திரமா அப்படின்னு சொன்னா இதோட இல்ல, நிःशேஷம் நின்ன நிவர்த்தத்தை அப்படின்னா தூக்கத்துல கூட தான் தெரியல அப்படின்னா தூக்கம் சமாதி ஆயிடுதா அப்படின்னா இல்லடாப்பா, அதனால அது மாத்திரம் இல்ல காரணம், வேற என்ன இருக்கணும்? யாவது ஸ்வஸ்வரு ஸ்வரூப ஸ்புரணம் அனர்கலம் ந பிரசித்தியதி. எது வரைக்கும் ஸ்வரூப அனுபவம், ஸ்புரணம் அனுபவம், ஸ்வரூப அனுபவமானது அனர்கலம் தடையில்லாம தெளிவா தெரியறதோ, பிரசித்தியதி தெளிவா தெரியலையோ, எது வரைக்கும் தெளிவா தெரியலையோ, ந பிரசித்தியதி தெளிவா தெரியலையோ, அது வரைக்கும். அப்போ ஒண்ணு, எது வரைக்கும் இந்த விஷயங்கள்ல நமக்கு தப்பான அறிவு, நான் எனது என்கிற அறிவெல்லாம் போகலையோ, அதுல காம குரோதாதிகள் போகலையோ, எது வரைக்கும் ஆத்ம ஞானமானது ஆத்மஸ்புரணமானது தெளிவா தெரியலையோ, தாவது அது வரைக்கும் நிரந்தரம் சமாதிஷட்கேன காலம் நயத்த, பொழுதன்னிக்கும் நிரந்தரம் எப்பவும் சமாதி சட்கேன இந்த ஆறு வகை சமாதியை பழகி கொண்டு காலம் நீ நயேத்து, காலத்தை போக்குடா. அப்படிதான் காலம் கால கதா காலக்ஷேபம் பண்ணணும். நீ வேற எதையும் பண்ணிட்டு இருக்காத. கதா காலக்ஷேபம் உன்னுடைய உன்னுடைய உன்னோட காலக்ஷேபம், உன்னுடைய கா உன்னுடைய சமயத்தை வந்து நீ வந்து எப்படி செலவழிக்கணும்னா இதை பண்ணிட்டே செலவழி, வேற எதுவும் பண்ணப்படாது. சரி, இதுல ஏதாவது வேற ஏதாவது ஒரு டிப் இருக்கா அப்படின்னு கேட்டா டிப் இருக்கு உனக்கு. முக்கியமான ஏதாவது ரகசியம் இருக்கான்னா ரகசியம் இருக்கு. ந பிரமாதோர்த்த கத்ர கர்த்தவ்யஹ விதுஷா மோக்ஷமிச்சதா பிரமாதே ஜிரும்பதே மாயா சூர்யாபாயே தமோ யதா. அப்போ அப்பிரமத்தக அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்பிரமத்தகனா ஜாக்கிரதையாக, ஜாக்கிரதையின்மை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? விழிப்புடன் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இங்கிலீஷ்ல சொன்னா புரிஞ்சிடும் எல்லாருக்கும். கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு சொல்றாரு, ந பிரமாதோ அத்திர கர்த்தவ்ய விதுஷா மோக்ஷமிச்சதா பிரமாதே ஜிரும்பதே மாயா சூர்யாபாயே தமோ யதா. அத்திர இந்த விஷயத்துல, இந்த மோட்ச விஷயத்துல, ஆறு வகையான மோட்ச பழகிற விஷயத்துல மோக்ஷமிச்சதா விதுஷா பிரமாதக ந கர்த்தவ்யா. மோட்சத்துல ஆழ்ந்து ஆசைப்படுறதான இந்த சாதகன், அந்த சாதகன் எப்படி வித்துஷா, வித்வானா இருக்கக்கூடிய இந்த சாதகன், ஏன்னா அவனுக்கு விஷயம் தெரியும், மோட்சம்னா என்ன, அது எப்படி பழகணும், இந்த விஷயம் எல்லாம் தெரியும். வித்வான் ஆயிட்டானே. இப்போ அந்த வித்வானால பிரமாதக நகர்த்தவ்யா, பிரமாதம் செய்யப்படாது. பிரமாதமா செய்யப்படாது அப்படின்னு இல்ல, பிரமாதக நகர்த்தவ்யனா பிரமாதமா செய்யப்படாது அப்படின்னு இல்ல. பிரமாதம்னா என்ன அர்த்தம்? ஏன்னா சாமானியமான இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சமஸ்கிருதம் எப்படி தமிழ்ல உள்ள பூந்துடுத்து. ஆஹ் அந்த காலத்துல வந்து போயிட்டு இருக்கும்போது உட்கார்ந்து ரெண்டு பிராமணங்க வெட்டி திண்ணையில் திண்ணையார்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும், இல்ல ஆஹ் பேர் என்ன சைக்கிள் ரிக்ஷால போயிட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும். அப்ப பேசிட்டு இருந்திருப்பாங்க. நாஸ்தி நாஸ்தி தாதிருஷி நாஸ்தி அப்படின்னு அங்க இந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரனா இல்ல அவன் இங்க சாமி நாஸ்தி நாஸ்தின்றியா சாமி அப்படின்னா என்ன சாமி அப்படின்னுமா. நாஸ்தினா ஒண்ணும் இல்லடா அப்படின்னா, டேய் நாஸ்தி பண்ணுவேன் ஒண்ணும் இல்லாம பண்ணுவேன், முடிஞ்சு பார்த்தா கரெக்டா வந்துட்டா. அதே மாதிரி கஷ்மாலம் கஷ்பலம் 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 அப்படின்னு. கஷ்மலம்னா என்னையா அப்படின்னா, கஷ்மலம்னா அழுக்கு. டேய் கஸ்மாலம் அழுக்கு அப்படிங்கிறதுக்கு அழுக்கு பாண்டா அப்படின்னு சொல்றதுக்கு கஸ்மாலம் அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உள்ள வந்துருது. அதுல இந்த பிரமாதம் அப்படிங்கிறது, பிரமாதம் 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 பிரமாதம்னா என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு அர்த்தம். ஒழுங்கு இல்லாம, அப்பிரமாதக அப்படின்னா ஒழுங்கு இல்லாம, ஒழுங்கா. ஓ ஒழுங்கா இருக்குன்னா பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு ஆயிடுது. அப்போ இங்க பிரமாதக அப்படின்னா கவனக்குறைவு, அப்பிரமாதகனா கவனமாக, விபரீதமான அர்த்தம். பிரமாதம்னா கவனக்குறைவு, ஜாக்கிரதையின்மை, அஜாக்கிரதை, கேர்லெஸ்னஸ். பிரமாதக ந கர்த்தவ்யா, கேர்லெஸ்ஸா இருந்துராதரா அப்படிங்கிறாரு. ஏன் கேர்லெஸ்ஸா இருந்தா என்ன? யதா சூர்யாபாயே தமஹ ஜிரும்பதே ததா பிரமாதே மாயா. எப்படி வந்து சூரியன் கொஞ்சம் அடங்கித்துனா, சூரியனை அடங்கித்துனா என்ன அர்த்தம்? சூரியன் வந்து ஆஹ் மேகத்தினால் மறைக்கப்பட்டதா இருந்தாலோ இல்ல சந்திரனால் மறைக்கப்பட்டதா இருந்தாலோ, கிரகணம் போது மறைக்கப்பட்டதா இருந்தாலோ ஒளியினால், அப்ப என்ன ஆறுது அப்படின்னு கேட்டா சூர்யாபாயே சூரியனானது மறையின் மறைந்த நிலையில் தமக ஜிரும்பதி, இல்ல சாயந்தரம் சம் சூரியன் மறையும் போதோ தமக ஜிரும்பதி, தமா இருள் வந்து டபக்குன்னு வெளியில வந்துடுறது. டக்குன்னு ஒரு மேகம் வந்த உடனே இங்க இருட்டாயிடுறது. அர்த்தா ஒரு சூரிய கிரகணம் வந்த உடனே டக்குன்னு எல்லாமே இருட்டாயிடுறது. சூரியன் போய் அடங்கும் போது எல்லாம் இருட்டாயிடுறது. அப்போ அது அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அடங்கின உடனே இருட்டாயிடுறது. அது எப்படியோ அதே மாதிரி பிரமாதே சதி மாயா ஜிரும்பதே. பிரமாதம், அந்த ஜாக்கிரதையின்மை, அந்த கவனக்குறைவு வந்தது அப்படின்னா அந்த க்ஷணம் டக்குன்னு மாயா எழுந்து வந்துடும். இதுதான் பிரதிபந்தத்தினால் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றது. மோட்சம் அடைஞ்ச பின்னாடி உங்களுக்கு வராது, மோட்சத்துக்கு மின் முன்னாடி உள்ள நிலை இது. சரியா? ஸ்வானுபூதிம் பரித்யஜ்ய ந திஷ்டந்தி க்ஷணம் புதாஹ ஸ்வானுபூதோ பிரமாதோ யஹ ச மிருத்யு ந யமசதாம். இந்த ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஸ்வ அனுபூதிம் பரித்யஜ்ய ந திஷ்டந்தி க்ஷணம் புதாஹ ஸ்வானுபூதோ பிரமாதோ யஹ ச மிருத்யு ந யமசதாம். புதாஹ ஸ்வானுபூதிம் பரித்யஜ்ய க்ஷணம் ந திஷ்டந்தி. புதாஹ அறிவுள்ளவர்கள், புத அவகமனே தாத்து, அறிவுள்ளவர்கள். அறிவுள்ளவர்கள் என்ன, அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னா ஸ்வ அனுபூதிம் பரித்யஜ, தன்னுடைய அனுபவத்தை விட்டு ந க்ஷணம் அப்படி ந திஷ்டந்தி, ஒரு க்ஷணம் கூட இருக்க மாட்டாங்க. தன்னோட அனுபவத்தை விட்டுவிட்டு ஒரு க்ஷணம், ருசி கண்ட பூனை அப்படிங்கிறாலும் அந்த மாதிரி இருக்கு. தான் அனுபவத்தை விட்டுவிட்டு ஒரு க்ஷணம் கூட இருக்க மாட்டாங்க அவங்க. ஏன் அப்படின்னு கேட்டா சதாம் ஸ்வானுபூதோ பிரமாதஹ யஹ ச மிருத்யுஹு.
ஏன் அப்படின்னு கேட்டா சாதுக்களுக்கு இப்படிப்பட்ட சத் விஷயத்தை பழகுபவர்களுக்கு என்னது அப்படின்னு கேட்டா ஸ்வானுபூதோ பிரமாதோ யஹ யஹ ஸ்வானுபூதோ பிரமா பிரமாதக, தன்னுடைய அனுபவத்தை அனுபவிக்கிறதுல எந்த ஒரு ஜாக்கிரதையின்மை வருதோ அதுதான் என்னது? மிருத்யு. ச மிருத்யு, அதுதான் மரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. யமஹன யமன்னால உண்டாறது மிருத்யு இல்ல, அது சாவு இல்ல. சாவு உண்மையான சாவு என்னது அப்படின்னு கேட்டா இதுதான். அந்த ஜாக்கிரதையின்மையினால இந்த அஜ்ஞானம் திருப்பி எழுந்து போறதுல அதான் சாவு. அதுதான் தன்னுடைய தன்னுடைய நிலையிலிருந்து தழு தவறு தானே சாவுங்கிறது. சாவுன்னா என்ன? தன் நிலை அற்று போறது. தன்னுடைய நிலையினா சொருப்பான அனுபவம். தன்னிலையை விட்டுவிட்டு நீ கீழே வந்தேனாலே சாவு தானே அது. அதனாலதான் சொல்றாரு யமன்னால உண்டாறது சாவு இல்ல, ஜாக்கிரதையின்மையினால உண்டாறதான் சாவு அப்படின்ட்டு. அதுதான் உங்களுக்கு சனத் சுஜாத்தியத்துல பிரமாதோவை மிருத்யுருத்யவோ சாம அப்படின்னு நாரதருக்கு சனத் சுஜாத்தர் சொல்றாரு. எப்பா பிரமாதம் தாண்டா மிருத்யு, சாவுன்னா வேற ஒன்னும் நினைச்சிடாத, ஜாக்கிரதையின்மை தான் சாவு. கேர்லெஸ்னஸ் is death. ஜாக்கிரதையின்மை மரணம், அஜாக்கிரதை மரணம். அஜாக்கிரதை மரணம். அதான் ரோட்லயும் வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தா மரணம், கரணம் தப்பினா மரணங்கிறனால அதுதான் சரியா. அஸ்மின் சமாதௌ குருதே பிரயாசம் யத்தஸ்ய நைவாஸ்தி புனர்விகல்பஹ சர்வாத்மபாவோப்யமுனைவ சித்தியேத் சர்வாத்மபாவः கலு கேவலத்வம். அஸ்மின் சமாதௌ குருதே பிரயாசம் யஹ தஸ்ய ந ஏவாஸ்தி புனர்விகல்பஹ சர்வாத்மபாவோ அப்பி அமுனைவ சித்தியேத் சர்வாத்மபாவः கலு கேவலத்வம். அஸ்மின் சமாதௌ இந்த சமாதியில யஹ பிரயாசம் குருத்தே எவன் ஒருவன் முயற்சி செய்கிறானோ அவனுக்கு என்ன ஆகும்னா தஸ்ய புனஹ விகல்பக ந ஏவ அஸ்தி. அவனுக்கு விகல்பம், விகல்பம்னா சாய்ஸ், இது அது இப்படியா அப்படியா இது நான் அந்த மாதிரி எந்த விகல்பமும் அவனுக்கு இருக்காது, சாய்ஸே இருக்காது அங்க. ஏன் சாய்ஸ் இருக்காது அப்படின்னு கேட்டா அமுனைவ சர்வாத்ம பாவக சித்தியதி சித்தியத்தை, இதனால அவனுக்கு சர்வாத்ம பாவம் வந்துரும் அப்படிங்கிறார். சர்வாத்ம பாவம்னா என்னது அப்படின்னு கேட்டா சாமானியமா அந்த சர்வாத்ம பாவத்தை நான் கண்டனம் பண்ணிருக்கேன், ஆரம்பத்திலேயே கண்டனம் பண்ணிட்டேன். சர்வாத்ம பாவம்ங்கிறது முட்டாள்தனம், சர்வாத்ம பாவம் இல்லவே இல்லை ஒண்ணுமே, சர்வாத்ம பாவம்ங்கிறது ஏகாத்ம பாவம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், திருப்பி திருப்பி சொல்லியிருப்பேன். அதுக்கு உதாரணம் கீதா பிரஸ் புக்ல அந்த அந்த உதாரணமும் சொல்லியிருக்கேன் நான். கீதா பிரஸ் புக்ல சித் படம் கலர்ஃபுல்லா ஒரு படம் போட்டிருப்பாங்க கீ பகவத்கீதா புக்ல, கீதா பிரஸ் ஹோட்டல்ல. அந்த அதுல என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பிராமணன் இருப்பான், அவனுடைய நெஞ்சிலையும் ஒரு கிருஷ்ணர், ஒரு சத்திரியன் ஒரு போர் வீரன் இருப்பான் அவனுடைய நெஞ்சிலையும், அங்க ஒரு வேலைக்காரன் அவனோட நெஞ்சிலையும், அங்க ஒரு கடைக்காரன் இருப்பான் அவனோட நெஞ்சிலையும், ஆடு இருக்கும் அதோட நெஞ்சிலையும், ஒரு நாய் இருக்கும் அதோட நெஞ்சிலையும், தேவர்கள் இருப்பாரு அவங்களோட நெஞ்சிலையும், இப்படி எல்லாரோட நெஞ்சிலையும் ஒரு கிருஷ்ணர் ஸ்டாம்ப் முத்திரை. அது சர்வாத்மாவாம் இல்லை. அதுலயும் கிருஷ்ணர், இதுலயும் கிருஷ்ணர், அதுலயும் கிருஷ்ணர், இதுலயும் ஆத்மா, ஆத்மா ஆத்மா, அதுவும் ஆத்மா.
அந்த மாதிரிலாம் இல்ல. இது வந்து அகம் மனுரபவம் சூரியஷ்ச அப்படின்னு ஸ்ருதியில சொல்லியிருக்கு. நான் மனுவாகவும் ஆகிவிட்டேன், சூரியனாகவும் ஆகிவிட்டேன் அப்படின்ற அனுபவம். அதே மாதிரிதான் ஆண்டாலும் சொல்றாரு, காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்றும் அப்படிங்கிறார். இதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி எல்லாமாவும் நான் தான் அப்படின்றது பார்க்கவே முடியாது. ஏன்னா ஆத்மாவை விட்டுட்டு ஒண்ணுமே இல்லையே. அஜ்ஞானம் எப்ப போச்சோ அஜ்ஞானத்தோட காரியமான இது எல்லாமே போயிடுமே. அதனாலதான் அடுத்தது டக்குன்னு சொல்றாரு, சர்வாத்மபாவம் உண்டாகும்னா சர்வாத்மாபாவம்னா என்ன அப்படின்னா சர்வாத்மபாவ கலு கேவலத்துவம். சர்வாத்மபாவம்னா என்ன? தன்னையன்றி வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற நிலை தானே. சர்வாத்மபாவத்துவம் கலு கேவலத்துவம் ஞாபகம் வச்சுக்கணும். சர்வாத்ம பாவங்கிறது தன்னையன்றி வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற நிலைதான். சர்வாத்மபாவம்னா எல்லாமே நான் தான் அப்படிங்கிற எண்ணம் இல்லவே இல்லை, அது முட்டாள்தனம் அது. சரியா? சர்வாத்மபாவோ விதிஷாம் வித்யாபலம் விதுஹு ஜீவன் முக்தஸ்ய தஸ்யைவ ஸ்வானந்தானுபவ ஃபலம். அப்படியே சர்வாத்ம பாவம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது நீங்க எப்படி அப்படின்றது கேட்டீங்கன்னா, சர்வாத்மபாவோ விதுஷா பிரம்ம வித்யா ஃபலம் விதுஹு ஜீவன் முக்தஸ்ய தஸ்யைவ ஸ்வ ஆனந்த அனுபவ ஃபலம். இந்த சமாதியை பழகின்னு இருக்கும் போது அவனுக்கு இந்த மாதிரி நான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அனுபவம் வந்துத்து அப்படின்னு சொல்லி சொன்னா அது இந்த பிரம்ம வித்யாவோட பலன். அது விதுஷக சர்வாத்மாவ பிரம்ம வித்யா ஃபலம் விதுஹு. வித்வான்களுக்கு இந்த சர்வாத்ம பாவங்கிறது பிரம்ம வித்யோட ஒரு பலன் தானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. பிரம்ம ஞானத்தோட பலன் அப்படின்னு சொல்லி சொன்னா மோட்சத்தோட பலன் அப்படின்னா சர்வாத்ம பாவம்ன்றது எங்க இருக்க முடியும்? கேவலத்துவம் தான் அது. சரியா? அதனாலதான் சொல்றாரு ஜீவன் முக்தச தஸ்யைவ. அவன் ஜீவன் முக்தனாயிட்டான்னா வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலையை அறிஞ்சுட்டான்னா, ஜீவனே முக்தக, உயிரோடு இருக்கும் போதே அவன் மோட்சத்தை அடைஞ்சுட்டான் அப்படின்னா சுவானந்தா சுவானந்த அனுபவ பலம். அவனுக்கு பலன் என்ன? தன்னுடைய ஆத்மானந்த அனுபவத்தை அனுபவிச்சு அடையிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஆத்மானந்த அனுபவம்னு சொல்லி சொன்னா உம் அவ்வாறு சிரிச்சுட்டே இருக்கிறது இல்ல, சிரிச்சுட்டே இருக்கிறது இல்ல. அப்ப நான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்மானந்தம் அப்படிங்கிறது என்னது? விபரீத பாவனையை நீக்கிறது தான். அதாவது துக்கம் அப்படிங்கிறது இல்லாம இருக்கும் அங்க, அதுதான் முக்கியம். சரியா? யோஹம் மமேத்யாதி அசதாத்மகாஹ கஹ கிரந்திலயம் யாதி சவாசனாமயः சமாதினா நஷ்யதே கர்மபந்தः பிரம்மாத்மபோதோ பிரதிபந்த இஷ்யதே. யோ அஹம் மம இத்யாதி அசதாத்மகாஹகः கிரந்திஹ லயம் யாதி சவாசனாமயः சமாதினா நஷ்யதி கர்மபந்தः பிரம்மாத்மபோதோ அப்பிரதிபந்தः இஷ்யதே. யஹ அகம் மம இத்தியாதி. அகம் மம அப்படின்றதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்டா நானு எனது அப்படிங்கிற எண்ணம். அப்போ அகம் மம இத்தியாதி அப்போ அகம் மம இத்தியாதி அசதாத்மகாஹக வாசனாமய யஹ கிரந்திஹி அப்படின்னா நான் எனது அப்படிங்கிற இந்த அசத் விஷயத்தை கிரகிக்க கூடியதான அசத் ஆத்ம காஹக அசத் விஷயத்தை கிரகிக்க கூடியதான அசத் விஷயத்தை கிரகிக்கக்கூடியதானது என்னது அப்படின்னு கேட்டா வாசனாமய யஹ கிரந்தி, வாசனாமயமான இந்த முடிச்சு. வாசனாமயமான முடிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது அப்படின்னு கேட்டா இந்த சிருஷ்டியே என்னது? இந்த சிருஷ்டியே எண்ணப்பதிவை காட்டிலும் வேறொன்றும் இல்லை. அது எப்படி அப்படின்னு கேட்டா இந்த நான் அப்படின்னு சொல்லும் போது தன்னை நம்ம குறிக்கிறோம், உடம்ப நம்ம குறிச்சு நான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். என் கை, கை வந்து உடம்போட ஒரு பகுதி தானே. அப்ப நான் என்ன சொல்லணும்? நான் கை அப்படின்னு தானே சொல்லணும். நான் கைன்னு சொல்லாம என் கைன்னு சொல்றேனே. அப்போ உடம்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன மாதிரியான விவகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டா நான் அப்படிங்கிற விவகாரமும் இருக்கு, எனதுங்கிற விவகாரமும் இருக்கு. ஆத்மாவை குறித்த வரைக்கும், ஆத்மாவை பத்தி பேசுற வரைக்கும் என்னைக்குமே எனது ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்றதே இல்லை. நான் ஆத்மாங்கிறது தான் பிரயோகம். எனது ஆத்மா, அவரோட ஆத்மா போச்சு, அவரோட ஆத்மா வந்துட்டுன்னா அறியாமையில் அது பேசுறது. நான் ஆத்மாங்கிறது தான் வந்து நான் அப்படிங்கிறது ஆத்மாவை குறிக்கிறது தான், வேற எதையும் குறிக்கிறது இல்லை. அதை தவிர இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி, நம்ம செல்லமா வளர்க்குற நாய்க்குட்டி பூனைக்குட்டி, நம்மளுடைய காரு போனு இதுல எல்லாம் வந்து நான்கிற எண்ணம் எப்பவுமே வராது, எனது அப்படிங்கிற புத்தி தான். அப்போ அந்த நாய்க்குட்டி பூனை, சில நாய்க்குட்டி பூனைக்குட்டியில மேல அதீத அன்பு வந்துருது நமக்கு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டா அது நான் அப்படின்ற எண்ணம் இருந்தா கூட அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுத்து அப்படின்னா சரி, அதெல்லாம் என்ன பண்ண முடியும், அதுக்கு டைம் வந்துடுத்து, நிம்மதி அட்லீஸ்ட் கஷ்டப்படாம செத்து போச்சே, கஷ்டப்படாம போச்சே அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். புரியுதா? அப்போ அவ்வளோ அத்தியந்த அதுல வந்து தாதாத்மியம் வந்துடுத்துனாலும் அந்த மேல ஒரு பாசம் வந்தாச்சுனாலும் நம்ம ஜாஸ்தி கவலைப்பட்டுக்கிறது இல்லை. அப்போ நான், நான் எனது, எனது அப்படிங்கிற இந்த பிரிவு ஜென்ம ஜென்மமா நமக்கு இருக்கு. இது வாசனாமயம். அதனால சொல்றாரு, அசத் விஷயத்தை கிரகிக்க கூடியதான எந்த வாசனையனா வாசனையினால் என்ன பதிவுகளால் உண்டாகக்கூடிய இந்த முடிச்சோ, அந்த முடிச்சு என்னது? ச சமாதினா லயம் யாதி, அது சமாதியினால் லயத்தை அடைகிறது. அந்த முடிச்சு அவுக்கிறது எது அப்படின்னா சமாதி. அதனால்தான் பித்யதே ஹிருதய கிரந்தி சித்யந்தே சர்வ சம்சயா க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராபரே அப்படிங்கிறது ஸ்ருதி. பித்யந்தே ஹிருதய கிரந்தி, அவனுடைய ஹிருதய கிரந்தி இதயத்துடைய முடிச்சு துண்டுபடுறது, விடுபடுறது, வெட்டுப்படுறது, பிதில்று சேதனை, வெட்டுப்படுறது.
சித்தியந்தே சர்வ சம்சயாக, அவனுடைய எல்லா சந்தேகமும் அழிஞ்சு போறது. க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி, பண்ண கர்மங்கள் எல்லாம் நாசமா போறது. தஸ்மின் திருஷ்டே எப்பனா தஸ்மின் திருஷ்டே பராவரே, பர பர அவரம், அந்த பராவரமான அந்த பிரம்மத்துக்கு பிரம்மத்தை பார்த்த நிலையில பரோப்பி அவரம் எஸ்ய, பெரிதுன்னு சொல்றது கூட கே கீழ்மையானதுதான் எதுக்கு முன்னாடியோ. அந்த பராவரம் அப்படிங்கிற பிரம்மத்துக்கு முன்னாடி இது எல்லாம் அதை அதை பார்த்த அந்த அந்த க்ஷணமே, அதை சாட்சாத்காரம் பண்ண அந்த க்ஷணமே இதெல்லாம் ஆறுது அப்படின்னு சொல்லி சொல்றது ஸ்ருதி. அதான் சொல்றாரு சமாதினா லயமாத்த, அந்த முடிச்சு வந்து சமாதினால போறது. அது மாத்திரமா கர்ம பந்த நஷ்யதி க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி, அதான் சொல்றாரு கர்ம பந்த நஷ்யதி, கர்ம பந்தமானது அழிஞ்சு போறது. அது மட்டுமா அப்படின்னா எப்போ அப்படின்னா பிரம்மாத்ம போதக அப்பிரதிபந்த இஷ்யதே, அவனுக்கு வந்து பிரம்மாத்ம போதம் பிரம்மாத்ம ஞானமானது அப்பிரதிபந்தக தடையில்லாமல் உண்டாகிறது அப்படின்னு ஏற்கப்படுறது. எப்போ அவனுக்கு இந்த அனாத்ம இந்த சமாதி பழகிறதுனால அனாத்ம விஷயங்கள்ல நான் எனதுங்கிற புத்தி விட்டு போறது, அது வாசனாமயமான அந்த புத்தி விட்டு போறது. அதே மாதிரி கர்மபந்தமானது அழியறது, தடை இல்லாம பிரம்மாத்ம ஞானமானது உண்டாருது. ஏஷ நிஷ்கண்டக பந்தா முக்தே பிரம்மாத்ம பிரம்மாத்மனாஸ்தே சுத்தாத்மனா முமுக்ஷூணாம் யத் சதேகத்வ தர்சனம். ஏஷ நிஷ்கண்டக பந்தா முக்தேஹே பிரம்மாத்மனாஸ்தேஹே சுத்தாத்மனா முமுக்ஷூணாம் எது சத் ஏகத்துவ தர்சனம். இதுதான் ராஜமார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பாதை, ராஜ வழி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா, இதுல வந்து முள் எதுவும் இல்லை, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, மெத்தையே போட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு பாதை, கஷ்டமே இல்லாத பாதை. அதனால சொல்றாரு சுத்த ஆத்மனா மோக்ஷூனாம், சுத்த ஆத்மாவை சுத்த மனதுடையவர்களை முக்ஷுக்களை மோட்சம். அப்போ சுத்த ஆத்மா ஏற்கனவே பிரயத்தகன்னு சொன்னோம், யதின்னு சொன்னோம், முமுக்ஷு, அதை ரெண்டு சப்தமும் இங்க சொல்லியிருக்கு. அப்போ சுத்த ஆத்மனா மோக்ஷுனாம், சுத்த மனதமுடையதர் உள்ளவர்களான எந்த மோக்ஷுக்களோ மோட்சம் அடைய விரும்புபவர்களோ அவங்களுக்கு எது சதேகத்துவ தர்ஷனம், எந்த ஆத்மா இரண்டற்றது அப்படிங்கிற அந்த சாட்சாத்காரமோ பிரம்மாத்ம சாட்சாத்காரமோ, ஏஷ பிரம்மாத்மனாஸ்தேஹே முக்தேஹே நிஷ்கண்டக பந்தா. இதுதான் இந்த சாட்சாத்காரம் தான், ஆத்மீக சாட்சாத்காரம் தான் பிரம்மாத்மால பிரம்மாத்ம சுரூபமாகவே நிலைப்படுறதுக்கு முள்ளு இல்லாத பாதை, நிஷ்கண்டக பந்தா, முள் இல்லாத பாதை இதுதான். சரியா?
தஸ்மாத் தஸ்மாத் த்வம் அபி சா தஸ்மாத் த்வம் சாபி அப்ரமத்தः சமாதீன் கிருத்வா கிரந்திம் சாது நிர்தஹ்ய யுக்தः நித்யம் பிரம்மானந்த பீயூஷ சிந்தௌ மஜ்ஜன் கிரீடன் மோதமானோ ரமஸ்வ. தஸ்மாத் த்வம் ச அபி அப்ரமத்தः சமாதீன் கிருத்வா கிரந்திம் சாது நிர்தஹ்ய யுக்தः நித்யம் பிரம்மானந்த பீயூஷ சிந்தௌ மஜ்ஜன் கிரீடன் மோதமானோ ரமஸ்வ. தஸ்மாத் அதனால், அதனால் என்ன அப்படின்னு கேட்டா தொம் சாப்பி சிஷ்யன்ட்ட குரு குரு சொல்றாரு, தொம் சாப்பி நீயும் கூட அப்பிரமத்தக ஜாக்கிரதையாக அஜாக்கிரதை இல்லாமல் யுக்தக ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துண்டு யுக்தக இந்திரியங்கள் கட்டுப்பாடு. முன்னாடினா மனது கட்டுப்பாடுன்னு சொன்னோம், இப்ப இந்திரியங்கள் ஜாக்கிரதைன்னு சொன்னாலே மனது கட்டுப்பாடு, யுக்தகனா இந்திரிய கட்டுப்பாடு இருந்துண்டு சமாதியின் கிருத்துவா சமாதியை பழகி கிரந்திம் சாது நிர்தஹ்ய இந்த முடிச்சுகள் எல்லாம் நல்லா பொசிக்குடு அழிச்சுவிடு. நித்தியம் பிரம்மானந்த பீயூஷ சிந்தோ மஜ்ஜன் எப்பொழுதும் இந்த பிரம்மானந்த பீயூஷ சிந்தோ பிரம்ம ஆனந்தம் பிரம்ம ஆனந்தம் அப்படிங்கிற பீயூஷ அமிர்தம் அமிர்த சிந்து அமிர்த பா கடல் பார்க்கடல்ங்கிற மாதிரி அமிர்த கடல், அந்த அமிர்த கடல்ல மஜ்ஜன் மூழ்கி அமிர்த கடல்ல மூழ்கி. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு துளி நீ எடுத்துண்ட அப்படின்னு நினைச்சுண்டேன்னா அதுலயே நீ மூழ்கிடுவடா அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்ட்டு. அப்போ இங்க என்னது, அதுல மூ மூழ்கி போயிடுவானா அமிர்த கடல் இல்லையா போச்சுன்னா அப்படின்னா ஒண்ணும் ஆகாது. ஏன்னா அமிர்தம் ஒரு துளி சாப்பிட்டாலே நீ மரணமற்றவன் ஆயிடுவ, அதுல மூழ்கினா மாத்திரம் சாவ வந்துட போறது. அப்படி இருந்தா கூட கஷ்டம் கஷ்டம் தானே, கஷ்டம் ஒண்ணுமே இல்ல. அமிர்த கடல்ல மூழ்கினாலும் ஒரு கஷ்டம் இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டா கிரீடன் நீ விளையாடிட்டு இருக்க போற, அதுல நீச்சல் தெரிஞ்சவனுக்கு அதுக்கு என்ன கஷ்டம், எவ்வளவு நேரம் நீச்சல் அடிக்கிறது, அதுவும் வலிக்குமே அப்படின்னா மோதமான ஆனந்தமா இருப்ப நீ. அப்போ மூழ்கினாலும் கஷ்டப்படாம ஆனந்தமா விளையாடிட்டு இருப்ப அதுல. அப்படி ரமஸ்வ என்ஜாய் பண்ணுடா, ரமஸ்வ அனுபவி அப்படிங்கிறாரு. ரமு கிரீடாயாம் நல்ல அனுபவி அப்படிங்கிறாரு. அந்த பிரம்மானந்த பீயூஷ சிந்துல அந்த பிரம்மானந்த பெருங்கடல்ல அமிர்த பெருங்கடல்ல நீ மூழ்கி நல்லா அனுபவி அப்படிங்கிறார். நல்லா அனுபவிக்கிறது அனுபவிப்போம்னு அனுபவிக்கிற அந்த முறை அப்படிங்கிற பேதம் எல்லாம் இல்லாம அனுபவி அப்படிங்கிறது தான் அர்த்தம் இங்க. ஏன்னா ஸ்ருதி ஆத்ம கிரீடா ஆத்மரதி யஸ்து ஆத்ம கிரீடா ஆத்மரதிஷ்சாத் அப்படின்னு சொல்லிட்டு எவன் ஒருவன் ஆத்ம கிரீடா ஆத்மாவிலே விளையாடுபவ இன்புற்று இன்புறுப்ப இன்புற்று இருப்பவனாகவும் இருக்கிறானோ அப்படின்னு அங்க சொல்லியிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கீதாலையும் சொல்லியிருக்கு, எஸ்து ஆத்மரதிரேவ ஸ்யாத் ஆத்மதத்தச்ச மாணவஹ ஆத்மன்யேவ ச சந்துஷ்டஹ அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றது. என்ன சொல்றது? எஸ்து ஆத்மரத்திரேவ ஸ்யாத், எவர் ஒருவர் ஆத்மாவிலே இன்புற்று இருக்கிறாரோ, ஆத்ம திருப்தச்ச மாணவஹ ஆத்மாவிலே திருப்தி அடைந்தவராகவும் இருக்கிறாரோ. ஏன்னா திருப்தி அடைகிறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லையே, அங்க வேற ஒண்ணும் திருப்தி பண்ண முடியாது உங்களை. அதனால ஆத்மநேவச்ச சந்துஷ்ட, ஆத்மாவிலேயே சந்தோஷம் அடைந்தவராக இருக்கிறாரோ அவருக்கு ந தஸ்ய காரியம் இத்திய வித்யதே, அவருக்கு வேற ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்போ இந்த விஷயத்தை இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோமே, இந்த விஷயத்துக்கு பேரு யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுதான் யோகம். இந்த யோகம் எப்படி அப்படின்னு கேட்டா அத சொல்றாரு, நிர்விகல்ப சமாதியோ விருத்தி நைச்சல்ய லக்ஷணஹ தமேவ யோக இத்யாஹு யோகசாஸ்திரார்த்தகோ விதுஹு. நிர்விகல்ப சமாதி யஹ விருத்தி நைச்சல்ய லக்ஷணஹ தம் ஏவ யோக இத்யாஹு யோகசாஸ்திரார்த்தகோ விதாஹ. விருத்தி நைச்சல்ய லக்ஷணஹ யஹ நிர்விகல்ப சமாதி, விருத்தி நிச்சலமாக சித்த சுத் யோக சித்த விருத்தி நிரோதகன்னு சொல்லி சொல்லப்பட்ட மாதிரி விருத்தி நிச்சலமாக தங்கு தடையில்லாமல் எந்த ஒரு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிச்சலமாக நிக்கிறதோ, மனது அசைவற்றதாக எங்க இருக்கோ நிர்விகல்ப சமாதி. எந்த நிர்விகல்ப சமாதியிலேயோ தமேவ யோக சாஸ்திரார்த்தக விதோஹோ விதாக யோக இத்தியாஹோ. அதத்தான் யோக சாஸ்திரம் தெரிஞ்சின்றவங்க எல்லாம் யோகம் அப்படிங்கிறாங்க. என்ன யோகம்னு சொல்லிட்டீங்களே, என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னா, யோகம்னா எட்டு அங்கங்கள், அஷ்டாங்க யோகம், எட்டு அங்கங்கள் இருக்கே அப்படின்னா இங்கேயும் இருக்கு. ஃபர்ஸ்ட் எட்டு அங்கங்களா, அது என்னது அப்படின்னு தெரியணும்ல, அதுக்காக எட்டு அங்கங்கள் எங்க அங்கங்கள் என்ன அப்படிங்கிறதும் சொல்றாரு. அவன் தான் எட்டு அங்கங்கள் இங்க இருக்கு, இங்கேயும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாரு. அப்போ யோக சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையும் இங்க என்ன அதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதோட அதோட சேர்த்துட்டு இப்போ இந்த எட்டு அங்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அஷ்டௌ அங்காணி யோகஸ்ய யமோ நியம ஆசனம் பிராணாயாமஸ்ததா பிரத்யாஹாரశ్చాபி ச தாரணா தியானம் சமாதி இத்யேவ நிகதந்தி மனீஷிணः. அஷ்டௌ அங்காணி யோகஸ்ய யமஹ நியமஹ ஆசனம் பிராணாயாம ததா பிரத்யாஹாரश्च अपि च தாரணாம் தாரணா தியானம் சமாதி இதி ஏவ நிகதந்தி மனிஷிணः. யமஹ யோக அங்கங்கள் எட்டு அங்கங்கள்னு சொல்லி சொன்னா என்னது? எம் நம்ம நம்ம வந்து ஆக்கரண தண்டம் புறக்கரண தண்டம் அப்படின்லாம் சொன்னோம்ல, சமம் ஆக்கரண தண்டம் தமம் புறக்கரண தண்டம், அந்த மாதிரி யமம் அப்படிங்கிறது இந்திரியங்களை கட்டுப்படுத்துறது, உள்ள உள் விஷயங்கள். ஏன்னா அங்க யமத்தை பத்தி சொல்லும் போது அஹிம்சா சத்தியமஸ்தேயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றது, யாரையும் துன்புறுத்தாம சத்தியமா இருக்கிறது, அஸ்தே திருடாம இருக்கிறது, இதெல்லாம். நியமம் அப்படின்னு சொல்லி சொன்னா சௌச்ச சந்தோஷ அப்படின்லாம் சொல்றது சொல்றது. அப்போ வெளிப்புற தூய்மை உள்புற தூய்மை, யம நியம. ஆசனம், ஆசனம் அப்படிங்கிறது உட்கார்ந்து இருக்கிறது.
அடுத்தது பிராணாயாமம். இந்த கிரமத்தை கவனிங்க, யம நியம ஆசன, அதுக்கப்புறம் பிராணாயாமம். ஏன் அப்படி இந்த கிரமத்தை கவனிக்கணும்னு சொல்றேன்னா, எப்பவுமே இந்த பிராணாயாமத்தை நான் அவ்வளவு ஜா ஜாஸ்தி வந்து என்கரேஜே பண்றது இல்ல, ஊக்குவிக்கிறதே இல்லை. பிராணாயாமம் பண்ணாதடா அப்படின்னு நானு. ஏன்னா பிராணாயாமம் பண்றவன் எவனும் உருப்படியா பிராணாயாமம் பண்ண தெரிஞ்சவன் இல்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பிராணாயாமம் பண்றவன்ட்ட நாக்கு கட்டுப்பாடு கொஞ்சம் கூட இல்லை. ஆச்சார விசாரம் ரெண்டுமே இருக்கணும். சுத்தம் வந்து உள் சுத்தமும் உள் தூய்மையும் வெளி தூய்மையும் ரெண்டுமே இருக்கணும். வாய் கட்டுப்பாடு இல்லாம கண்டதெல்லாம் தின்னுட்டு கடைசியில நான் பிராணாயாமம் பண்றேன் அப்படின்ட்டு ஆசனமே இன்னும் சித்தமாகல, உட்கார்றதுக்கே ஒழுங்கா முடியல, அவன் பிராணாயாமத்தை என்ன பண்ணுவான்? புரியுதா? அதெல்லாம் முறை அங்க. ஏன்னா பிராணன் போய் எங்கேயாவது சொல்கின்ற பெரிய பிரச்சனை ஆயிடுறது. நான் நிறைய பார்த்துட்டேன் சாதகர்கள். அப்போ யமம் யமத்தை ஃபர்ஸ்ட் கண்டு கடைபிடிக்கணும். ஒழுங்கான விவகாரம் இருக்கணும், உள்ள உள் தூய்மை ஒழுங்கா இருக்கணும், வெளி தூய்மையும் ஒழுங்கா இருக்கணும், சாப்பிட்றது ஒழுங்கா இருக்கணும். அதெல்லாம் இருந்துட்டு ஆசனத்தை ஒழுங்கா கடைபிடிக்க முடிஞ்சதுக்கு அப்புறம் பிராணாயாமம், அதுக்கப்புறம் பிரத்யாகாரம், அதுக்கப்புறம் தாரணா, அதுக்கப்புறம் தியானம், அதுக்கப்புறம் சமாதி. இப்படிதான் எட்டு அங்கங்கள். ததா இத்தியேவ மனிஷின யோகஸ்ய அஷ்டோங்கானி வதந்தி. இதத்தான் எட்டு அங்கங்களா இந்த யோக சாஸ்திரத்தை தெரிந்த புத்திசாலிகள், மனிஷினகனா இந்த யோக சாஸ்திரத்தை தெரிந்த புத்திசாலிகள், ஞானிகள், வித்வான்கள், அவங்க சொல்றாங்க எட்டு அங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது என்னன்னு ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.